ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு ஃபேன்சி ப்ளவுஸ் கட் பண்ண போகிறேன். முப்பத்தி ஏழு சைஸ் ப்ளவுஸ். இது ப்ளவுஸ் துணி, இது லைனிங் துணி. நான் எப்படி கட் பண்ணுவேன்னு காட்ட போகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. நான் இந்த லைனிங் துணியை அயன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். எப்பவும் ப்ளவுஸ் கட் பண்ணுற நேரம் மடிப்பு பக்கம் வந்து என்ன பார்க்குற மாதிரி வச்சுருப்பேன். ஓப்பன் ப்ளவுஸுகள் வெட்டும்போது ஓப்பன் சைட் ஆப்போசிட்டாக இருக்கும், ஓப்பன் சைட் ஆப்போசிட்டாக இருக்கும். மடிப்பு பக்கம் எண்ணெயை பார்க்குற மாதிரி வச்சுருப்பேன். எல்லா லைனிங் துணிகளும் நேராக லெவல் பண்ணியிருக்காது. அதுக்காக ஒரு கோடு ஒன்று போட்டுட்டு அதை நேராக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு இன்ச் மார்க் பண்ணுறேன். அதுக்கு ஒரு கோடு போட்டுட்டு ப்ளவுஸோட உயரம் பதிமூன்றே கால், அதை மார்க் பண்ணுறேன். ப்ளஸ் மேலே தையலுக்காக ஒரு அரை இன்ச் விட்டு அதை மார்க் பண்ணுறேன். இப்போ கழுத்தகலம் வந்து மூன்றே முக்கால், அதை அப்படியே வச்சு மார்க் பண்ணுறேன். பின் கழுத்து இறக்கம் ஒன்பது இன்ச், ஒன்பது இன்ச்சை மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் போட்டுக்கொள்கிறேன். பின் கழுத்து வட்ட கழுத்தாக எடுக்க போகிறேன். அதனால் ஒரு அரை இன்ச் கூடுதலாக மார்க் பண்ணி பாக்ஸ் போட்டு முக்கால் இன்ச் வரைஞ்சி அந்த ஸ்கேல் வச்சு ஒரு வட்டம் போட போகிறேன். வளைவாக வளைவாக்குன்னா நல்லா டீப்பான கழுத்தாக வட்ட கழுத்து வரும். இப்போ ஷோல்டர் மார்க் பண்ண போகிறேன். ஷோல்டர் ரெண்டரை, தையலுக்கு சேர்த்து கால் இன்ச்சு விட்டு ரெண்டே முக்கால் இன்ச் மார்க் பண்ணுறேன். இப்போ மார்பு சுற்றளவு முப்பத்தி ஏழு இன்ச், அதில் பாதி பதினெட்டரை, பதினெட்டரையில் ரெண்டை கூட்டினா பத்தொன்பதரை, இருபதரை, இருபதரையில் பாதி பத்தே கால், பத்தே காலை இடுப்படியில் மார்க் பண்ணுறேன். இப்போ ஆம் ஹோல் அளவு பார்க்க போகிறோம். மேலே ரெடி அளவுலேருந்து பதிமூன்றரை இன்ச் மார்க் பண்ணி அதில் இருந்து கீழே இருந்து எட்டு இன்ச் மார்க் பண்ணினா ஆம் ஹோல் அளவு வரும்.
அப்போ அந்த பதிமூன்றரையில் மார்க் பண்ணின இடத்துல இருந்து எட்டு இன்ச் வச்சு மார்க் பண்ண போகிறேன். இதுதான் ஆம்கோல் அளவு. பத்தே கால் மார்பு சுற்றளவு மார்க் பண்ணி ஆம்கோல் அளவையும் மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் ஒன்று போடுறேன். இப்போ ஒரு மார்பு சுற்றளவுக்கு இடுப்பு சுற்றளவுக்கும் கோடு போட்டு எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச் அளவில் வச்சு தையலுக்கு மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த ஆம்கோலில் ஒன்றே கால் இன்ச் கோடு போட்டுட்டு அந்த ஸ்கேலால் வட்டமாக வளைவு வரைகிறேன். இப்போ ப்ளவுஸோட பின் பக்கம் மார்க் பண்ணிட்டேன். இப்போ வெட்ட போகிறேன். இதை வெட்டி எடுப்பேன். இப்போ அந்த ரெடி அளவுக்காக கொஞ்சம் வெட்டி அளவுக்காக வெட்டி வச்சுக்கொள்கிறோம். அப்போ தான் அளவு மிஸ் ஆகாமல் அது தையல் விழும். இடுப்படியிலையும் வெட்டி வைப்போம். இப்போ மற்ற கழுத்தை வந்து கொஞ்சம் சோக்கால் அழுத்தி வரைஞ்சா மற்ற சைடில் அந்த கீறின அளவு தெரியும். அதுக்கு மேலால் கோடு போட்டோம்னா தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுலேயும் நான் கோடு போடுறேன், வட்டமாக வரைஞ்சி கொள்கிறேன்.
இப்போ கை நாங்கள் வெட்டி எடுக்க போகிறோம். அதே ஆப்போசிட்டில் இந்த லைனிங்கை இன்னொரு தடவை மடிச்சிட்டு கை வெட்டி எடுக்க போகிறேன். இந்த ப்ளவுஸுக்கு பஃப் கை வைக்க சொன்னாங்க, அதனால் பஃப் கை வந்து வைக்க போகிறேன். இதில் மடித்து தைக்கிறதுக்காக கீழே ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணுறேன். கைக்கு வடிவாக வச்சுட்டு அரை இன்ச் மார்க் பண்ணி ஒரு கோடு ஒன்று போடுறேன். கையோட நீளம் பத்தரை இன்ச், பத்தரை இன்ச் அப்படியே மார்க் பண்ணுறேன். அதுலேயும் ஒரு கோடு போடுறேன். பஃப் சுருக்கு வைக்கிறதுக்காக நான் எக்ஸ்ட்ரா மூன்று இன்ச் விட்டு மார்க் பண்ணுறேன். மூன்று காணும் மூன்று இன்ச் விட்டு ஒரு கோடு போட்டுட்டு அதை நான் அப்படியே வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். கை வந்து இன்னும் வரையில் நான் தைக்கும் போது வரைஞ்சி காட்டுறேன். இப்போ முன்பக்கம் நாங்கள் எடுக்க போகிறோம். பின்பக்க துணியை வெட்டின துணியை அதில் அப்படியே வச்சு அதே போல் மார்க் பண்ணுவோம். ஆம்கோல் சைட்டில் முன்னுக்கு டாட் பிடிக்கிறதால எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு அல்லது முக்கால் இன்ச்சு கூட விட்டு மார்க் பண்ணிக்கொள்கிறேன். ஏனென்றால் டாட் பிடிக்கிற நேரம் அது வேணும். இப்போ முன்பக்க கழுத்து இறக்கம் ஆறரை தையலோட சேர்த்து ஏழு ஏழு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் போட்டு முன்னுக்கு கழுத்து வித்தியாசமாக எடுக்கிறதுக்காக கீழே இருந்து ரெண்டு இன்ச் மார்க் பண்ணி பக்கத்தில் அரை இன்ச் போட்டு ஒரு முக்கோண ஷேப்பில் வரைஞ்செடுக்கிறேன். ஆம்கோலையும் உள்ளால் குடைஞ்சி ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டு குடைஞ்செடுக்கிறேன். இப்போ டாட்டுக்காக மேலே ரெடி அளவுலேருந்து பதிமூன்றரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு கழுத்து மூன்றே முக்கால் இன்ச், அதோட ஒரு இன்ச் கூட்டினா நடு டாட் வரும். அதில் இருந்து சைடில் ரெண்டு இன்ச் மினிஸ் பண்ணி முக்கோண ஷேப்பில் வரைஞ்சி நான் இப்போ வெட்டி எடுக்கிறேன்.
அடையாளத்துக்காக கொஞ்சம் வெட்டி விடுறேன். இப்போ முன் பக்கத்தில் பட்டி வெட்ட போகிறோம். பட்டி வெட்டுறதுக்கு பின்பக்க இடுப்பளவு நாங்கள் எடுத்து வெட்டினோம்டா பட்டிக்கு சரியாக இருக்கும். அகலம் உயரம் மட்டும் அஞ்சு இன்ச் இருந்தால் காணும். இது எனக்கு துணி காணாதன்னதால் பொருத்தி எடுக்க போகிறேன். இப்போ ஒரிஜினல் மெட்டீரியலில் வெட்ட போகிறேன். முதல்ல கையில் பேட்டர்ன் இருக்கிறதால அதை கையை மட்டும் வெட்டி எடுத்துட்டு பின் பக்கமும் முன் பக்கமும் பட்டியும் வெட்டி எடுக்க போகிறேன். இதை கையிட வெட்டி எடுத்துட்டேன். இது ஃபேன்சி ப்ளவுஸ்ன்றதால கொஞ்சம் நழுவி கொண்டு போகும். அதனால் நான் பின் குத்தி தான் எப்பவும் வெட்டி எடுப்பேன். அடுத்த வீடியோவில் நான் இந்த ப்ளவுஸை தைக்கிறத எடுத்து போடுறேன். கட்டிங் வீடியோ எப்படி இருக்குன்னு கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு புரிஞ்சிருக்குதா அப்படின்னு சொல்லுங்கள். சில வேளை பிழை விட்டுருந்தால் அதையும் திருத்திக் கொள்கிறதுக்காக உங்களோட கொமெண்ட்ஸுக்காக எதிர்பார்க்குறேன். நன்றி. அடுத்து இப்போ வெட்டி முடித்தாச்சு. பின்பக்கம் முன்பக்கம் பட்டி ஸ்லீவும் வெட்டி எடுத்துட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.